அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் மட்டுமே திறக்கப்படும் சக்தி வாய்ந்த கோயில். வாங்க, அந்த கோயில் எது என்றும் அந்த கோயில் எங்குள்ளது என்றும் தெரிஞ்சுக்கலாம். கோவில் நகரம் என்று மதுரையை சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், மதுரையைச் சுற்றியுள்ள பகுதிகளில் மிகவும் பழமையான கோவில்கள் அதிகமாக இருப்பதுதான். அதிலும் மதுரைக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலின் உட்புறம் மற்றும் வெளிப்புறத்தில் பலவிதமான சுவாரஸ்யமான சுவாமி சன்னதிகள் இருக்கின்றன. அப்படி மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான கோவில்களில் ஒன்றுதான் பாதாள குபேர பைரவர் கோவில். வடக்கு சித்திரை வீதி மற்றும் மேல் சித்திரை வீதி சந்திப்பில் இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு பாதாள குபேர பைரவர் என்று பெயருக்கு காரணம் என்னவென்றால், இங்கு இருக்கக்கூடிய பைரவர் பாதாளத்தில் இருப்பது போல காட்சியளிப்பார். அதாவது வெளியே இருந்து பார்க்கும் பொழுது உள்ளே பைரவர் இருப்பது தெரியாது. அந்த அளவிற்கு பாதாளத்தில் இருப்பார். குறிப்பாக இந்த கோயிலின் சந்நிதி ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் மட்டுமே திறக்கப்படும். அதாவது ஒரு நாளைக்கு வரக்கூடிய ராகு காலத்தில் மட்டுமே கோவிலின் சந்நிதி திறக்கப்பட்டு பூஜைகள் செய்யப்படும் என்பது சிறப்புகளாக கூறப்படுகின்றது. அதாவது அக்காலகட்டத்தில் இருந்து ராகு காலத்தில் மட்டும் இக்கோவில் திறக்கப்பட்டு வந்ததால் தற்பொழுது வரை அதே நடைமுறை பின்பற்றப்பட்டு வருகிறது. இப்படி ஒரு மணி நேரம் மட்டுமே திறக்கப்படும் இந்த பாதாள குபேர பைரவரை வழிபடுவதன் மூலம் செல்வ செழிப்பிற்கு பஞ்சம் இருக்காது என்றும், குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகள் தீர வழிவகுக்கக்கூடியவையாகவும், திருமண தடை, குழந்தை பாக்கியம், நீண்ட ஆயுளுடன் ஆரோக்கியமாக வாழ வழிவகுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. ராகு காலத்தில் மட்டும் திறக்கப்பட்டு பூஜை செய்யப்படும் இந்த குபேர பைரவர் சக்தி வாய்ந்த பைரவராக இருப்பதினால் மதுரை மக்கள் அனைவருமே மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்தால் இக்கோவிலுக்கு வந்து குபேர பைரவரை தரிசனம் செய்யாமல் செல்ல மாட்டார்கள் என்றும் கூறப்படுகின்றது. ஸோ உங்களுக்கும் வாய்ப்பு கிடைத்தால் இந்த பாதாள குபேர பைரவரை தரிசனம் செய்து அருள் பெற்று நலமுடன் வளமுடன் ஆரோக்கியமுடன் நீண்ட ஆயுளுடன் வாழுங்கள். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும்.